புதுச்சேரி ஆரோவில் செல்வதற்கு முன்பு தெரிந்து கொள்ள வேண்டிய ஆறு விஷயம். புதுச்சேரி செல்பவர்கள் கட்டாயம் செல்லும் இடங்களில் ஒன்று ஆரோவில். புதுச்சேரி கடற்கரையில் இருந்து முப்பது நிமிடம் பயணித்தால் ஆரோவில் சென்றடையலாம். ஆரோவில் சென்றால் வெறும் ஆரோவில்லை மட்டும் பார்க்க மாட்டீர்கள். auroville அருகிலேயே அமைதியான அழகா கடற்கரையும் உள்ளது. குடும்பத்துடன் பிரைவேட்டாக செல்லலாம். ஆரோவில் உள்ளே செல்ல எந்தவித கட்டணம் கிடையாது. இலவசம் மட்டுமே. ஆனால் அதே நேரம் பார்க்கிங் ரூ நூறு முதல் ரூ நூற்று ஐம்பது வரை வசூலிக்கப்படும். கார், பைக் ஆகியவற்றை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பார்க் செய்துவிட்டு செல்லலாம். ஆரோவில் உள்ளே செல்ல உங்கள் சொந்த வாகனங்களில் செல்ல முடியாது. பார்க்கிங் முடிந்த பின்பு நுழைவு வாயிலில் ஆரோவிலுக்கு சொந்தமான ஏராளமான பஸ்கள், ஆட்டோக்கள் இருக்கும். அதில் ஏறி மட்டுமே உள்ளே செல்லலாம். விருப்பமிருந்தால் நடந்தும் செல்லலாம். ஆரோவில் என சொல்லப்பட்டும் அந்த தங்கப்பந்துக்கு உள்ளே செல்ல பத்து நாட்களுக்கு முன்பே ஆன்லைனில் புக்கிங் செய்ய வேண்டும். உங்களுக்கு ஒதுக்கப்படும் நாளில் ஆரோவில் வந்து காலை எட்டு மணிக்கே அந்த இடத்திற்கு சென்றால் ஊழியர்கள் புக்கிங் பாஸை செக் செய்துவிட்டு உள்ளே அழைத்து செல்வார்கள். காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மட்டுமே இங்கு செல்ல அனுமதி வழங்கப்படும். ஆரோவிலில் ஆயிரம் வருடம் பழமையான பெரிய ஆலமரம் ஒன்றும் உள்ளது. அங்கு நின்று போட்டோ எடுக்க மறக்காதீர்கள்.